வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு Mahindra 595 turbo தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Mahindra 595 turbo தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பிங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் ஆச்சுங்க. வண்டி ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க இது. சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 4 சிலிண்டருங்க. வண்டி கூட என்ன தராங்க பார்த்தீங்கன்னா டாப்பு சேர்த்தி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 65% தாங்க இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50% தாங்க இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷன் தாங்க இருக்குதுங்க. வண்டி இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டியோட ரேட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பருக்கு என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலை போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.